பிறந்தது அப்படின்னா அது இப்போ சொன்னீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா நாகர்கோவில் பக்கத்தில்.
நாகர்கோயில்.
வளர்ந்ததெல்லாம் மட்ராஸ்.
ம்.
ஏன்னா என்னை வந்து சத்தியமாக சொன்னால் எங்கள் அம்மா அப்பா அவங்கெல்லாம் நான் பார்த்து நான் வளர்ந்தேன்னா என்னங்கிறத எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஃபஸ்ட்டு எங்கள் பெரியம்மா, that is அப்பாவனுடைய பெரிய சிஸ்டர், அவங்களுடைய தான் நான் இருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து 6 ஆம்பளை பசங்க, பொம்பளைங்க இல்லை. பொம்பளை பொண்ணாக இருந்தது பப்பியம்மா. அவங்கள தான் அவங்க வளர்த்துட்டு இருந்தாங்க, டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அவங்க மெட்ராஸுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து வளர்த்தது என்ன. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இந்த பப்பியம்மா அவங்கெல்லாம் டான்ஸ் ப்ரோக்ராமுக்காக ட்ரிவாண்ட்ரத்துக்கு வந்திருக்கும்போது, ஏன் சுகுமாரியை கூட கூட்டிகிட்டு போகக்கூடாது, அவளுக்கும் டான்ஸ் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அனுப்பிச்சாங்க. எனக்கு அவ்வளோதான் தெரியும். அவங்க கூட மெட்ராஸுக்கு வந்தது தான் தெரியும். அதுக்கப்புறம் எல்லாமே பத்மினி அம்மாவுடைய அம்மா சரஸ்வதி அம்மா, அவங்க தான் என்னை வளர்த்தது, படிக்க வச்சது. இன்றைக்கி நான் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இங்கே உட்காந்துருக்கேன். இப்போ உங்கள் முன்னால் எல்லாரையும் உட்காந்துருக்கேன்னா அவங்க தான் அதுக்கு காரணம்.